நம் வாழலாவைகளும் கண்ணில் நல்லதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லரும் வளவளநகர் பெண்ணில் நல்லாடும் பெருந்தகை இருந்தது. பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பிரிவில் அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் அதும் ஆகி தீர்த்தருள வல்லான் தன்னை கொண்ட போரானை புலிருக்கு வேளூரானை ஆற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. சுந்தர தேவாரத்தில் பொருளும் திருவுணர்வானை பின்னை என் பிழையை பொறுப்பானை என் பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்னாதன்மை எந்த அறிவனா எம்மானை வெளிவந்தானனை நம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூராய் மக்களும் மாமே. திருவாசகத்திலிருந்து ஒரு பாடல். உடையாள் உந்த நடுவிருக்கும் உடையாள் நடுவில் நீ இருத்தி அடியே நடுவில் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியா நடுவில் இருக்கும் அருளை புரிய பொன்னம்பலத்தின் முடியா முதலை என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. திரு விசையப்பா. இடர்த்து என்னை ஆண்ட முள் இருள் பிளம்பு எரிந்து எழு சுடர்மணி விளக்கி ஒளி விளங்கு ஜோதி அடல் விடைப்பாக அம்பலத்தா என்னோடும் ஆடாமை படர் பரப்பி பறந்து நின்றாயே தொண்டனானேன் பணியுமா பணியே. திரு பாண்டில் பாடல். ஆரார் வந்தார் குலாத்தின் அணியில் ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகள் பாடியும் ஆடியும் பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணத்திலிருந்து ஒரு பாடல். பாதை அன்பின் வேண்டுகின்ற வேண்டும் வேண்டும் பிறப்புண்டேல் என்று இன்னும் வேண்டும் மகிழ்ந்து வாடி அறவாணி ஆம்போது உன் அடியின் கீழ் இரு என்றார்.